பெங்களூர் சில்க் போர்டு முதல் கேஆர்புரம் அவுட்டர் ரிங் ரோடு வரை 17 கிலோமீட்டர் நீளப்பாதை 450 கோடி செலவில் மேம்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டம் பற்றிய முக்கிய தகவல்களை இந்த வீடியோவில் காண்போம் வாருங்கள். கிரேட்டர் பெங்களூரு ஆணையம் 10 உறுப்பினர் தொழில்நுட்ப ஆலோசனை குழுவின் பரிந்துரையின் பேரில் 450 கோடி மதிப்பிலான மேம்பாட்டு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. திட்டம் சில்க் போர்டு சந்திப்பு முதல் கேஆர்புரம் வரை 17.01 கிலோமீட்டர் நீளப்பாதையை உள்ளடக்கியது. முக்கிய சாலைகள் மற்றும் சேவை சாலைகள் இரண்டிலும் புதுப்பிப்பு நடைபெறும். திட்ட செலவு விவரம்: மொத்தம் 450 கோடி. கிலோமீட்டருக்கு 26.47 கோடி. இது நகரத்தில் மேற்கொள்ளப்பட்ட மிக செலவான சாலை மேம்பாட்டு பணிகளில் ஒன்றாகும். திட்டம் இரண்டு பேக்கேஜுகளாக பிரிக்கப்பட்டு செயல்படுத்தப்படும். பஸ் லேன்கள், பாதசாரி நடைபாதைகள், சைக்கிள் பாதைகள், ஸ்மார்ட் டிராபிக் சிஸ்டம், 10 ஆண்டுகள் பராமரிப்பு திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. பெங்களூருவின் ஐடி காரிடார் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைத்து உலகத்தரத்திலான சாலை வசதிகள் வழங்கும் நோக்கம். தினசரி ஆயிரக்கணக்கான பயணிகள் பயன்பெறுவர். நகரின் நீண்டகால போக்குவரத்து திட்டத்தில் முக்கிய பங்காற்றும். பஸ் லேன்கள் முதல் ஸ்மார்ட் டிராபிக் வரை பல்வேறு வசதிகளுடன் பெங்களூருவின் போக்குவரத்து சவால்களை குறைக்கும் முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது இந்த திட்டமானது. ஒவ்வொரு பேக்கேஜுகளும் 24 மாதங்களில் நிறைவு செய்யப்பட வேண்டும். முழு 17 கிலோமீட்டர் நீளப்பாதை மேம்பாடு 2028க்குள் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.